சேல்னு சொல்ற ஒரு வகையான மீன் அங்கு துள்ளி குதிக்கிறதுனால அங்க இருக்க வயல்வெளிகள் எல்லாம் அழிஞ்சு போனதாம். முருகப்பெருமான் அணிந்திருக்கும் கடம்ப மாலையை கண்டு ஆசைப்பட்டு பூ போன்ற பெண்கள் மனம் வாடி அழிந்து போனதாம். பெருமை தங்கிய மயில் வாகனத்தை உடைய நம்ம முருகப்பெருமான் வேல் பட்டதனால் கடலும் சூரபத்மனும் கிரௌஞ்ச மலையும் அழிந்தது. இதுல உதாரணத்துக்கு அழிந்தது அழிந்ததுன்னு நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்க அதை நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இது எப்படி அழிந்ததுன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் திருவடி என் தலைமேல் பட்டதனால். பிரம்மன் எழுதிய விதின்னு சொல்ற அந்த தலையெழுத்தே அழிஞ்சு போயிடுச்சு. பேர்பட்ட பிரம்மன் எழுதிய விதியாகிய தலையெழுத்தே மாறி எப்படியோ தலைகீழா மோசமா இருந்த என் வாழ்க்கைய நல்லபடியா மாத்தி நல்வழிப்படுத்தி செம்மை செய்து அருள் புரிகிறார்னு அர்த்தம். கந்தர் அலங்காரத்துல இந்த 40வது பாடலான சேல்பட்டு அழிந்தது பாடல் பாடுறவங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும், அவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்றாங்க கேளுங்க. இதை படிக்கிறவங்க எதுக்கும் யாருக்கும் பயப்பட மாட்டாங்களாம். பஞ்சத்தை பார்த்து கவலைப்பட மாட்டாங்க, கண்ணீர் விட மாட்டாங்க, நோய் அவங்கள நெருங்காது, கஷ்டப்பட மாட்டாங்க, யமதர்மரை பார்த்து பயம் வராது, துஷ்ட நோய்கள் நெருங்காது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்னு சொல்றாங்கன்னா, கந்தர் அலங்காரத்துல இருக்க இந்த ஒரே பாடல், அதுல வர இந்த ஒரு பாடலுக்கு இவ்வளோ பவர் இருக்குங்க. இந்த ஒரு பாடல் படிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும்னு நிறைய தீவிர முருக பக்தர்கள் அவங்க அனுபவத்துல சொல்றாங்க. என் தலையெழுத்தையே மொத்தமா எழுதி மாத்துப்பான்னு நம்ம முருகப்பெருமான் கிட்ட முறையிடுற ஒரு life சேஞ்சிங் மேஜிக்கல் பாடல் தாங்க இந்த சேல்பட்டு அழிந்தது பாடல். இது அர்த்தம் புரிஞ்சு படிக்கிறப்போ உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நான் எப்பவும் சொல்றது தான், மனசார படிங்க, முருகரை நம்பி படிங்க, முருகரை நம்பி கையை பிடிச்சே நடங்க. அவர் உங்களை என்னைக்குமே கைவிட மாட்டார். அவ்வளோதாங்க. இந்த பாடலை நம்ம நம்பிக்கையோட படிக்க படிக்க வாழ்க்கையில புது வெளிச்சம் பிறக்கும், சந்தோஷம் மலரும், நல்ல எதிர்காலம் அமையும். நான் சொல்றது ஒண்ணுதான், திரும்பவும், முருகனை நம்பினோர் கைவிடப்படார், அதற்கு நானே சாட்சி. இதை படிக்க நேரம் காலம்லாம் எதுவுமே இல்லை. At least morning and evening ஒரு தடவையாவது சொல்ல பாருங்க. எந்த காரியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் முருகரை மனசார நினச்சி மனமுருகி, அப்பா என் தலையெழுத்து எவ்வளோ மோசமானதாக இருந்தாலும் நீ கூடவே இருந்து அதையெல்லாம் மாற்றி என்னை வழி நடத்துப்பான்னு சொல்லி அவர்கிட்ட நீங்கள் போகிற காரியத்தை ஒப்படைச்சிட்டு இந்த பாடலை பாடி நெத்தி நிறைய திருநீரை வச்சுக்கிட்டு புறப்படுங்க. வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழ்.